அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை பெறுவீங்க, ஏதாவது கெடுபலன்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு கடகராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியான விஷயங்கள், அதாவது உங்களுக்கு இப்போ வரைக்கும் நிறைய விதமான பிரச்சனை நடந்துகிட்ருக்கும், அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த தீர்வு தொலைபேசி மூலியமாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொலைபேசி மூலியமாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 24 மணி நேரத்தில் உடனடியாக தீர்வு சொல்லப்படுது. சிறப்பான பரிகார பலன்களும் சொல்லப்படுதுங்க. நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் இவங்க கிட்ட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காமிச்சிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் வந்து கன்னி ராசியில் இருக்காரு, செவ்வாய் மிதுன ராசியில் அமர்ந்திருக்காரு, புதன் கன்னி ராசியில் அமர்ந்திருக்காரு, ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் துலாம் ராசியில் அமர்ந்திருக்காரு, மேலும் சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருக்காரு, மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் கிரகங்கள் சஞ்சரித்து வருது. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய 3 ராசிகளில் பயணம் செய்கிறாரு. விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் கிரகங்களின் கூட்டணி பார்வையால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த கடகராசி நேயர்கள் அனைவரும் பெற போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் கடகராசி.
மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாட்களை எத்தனாவது இடத்துல அமர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல அமர்றாரு. இதனால் வியாபார இடங்களில் இன்முகத்தோடு நீங்கள் நடந்து கொள்வீங்க. தொழில்துறையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் மனதை தளர விடாதீங்க. சந்திர பகவானுடைய நகர்வால சில நன்மைகளான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீண்ட காலமாக வர வேண்டிய தொகை இந்த காலகட்டத்தில் கைக்கு வந்து சேர்ந்து உங்களை மகிழ்ச்சியில் உள்ளாக்கும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 12வது இடத்துல அமர்றாரு. இதனால் போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. இதனால் நீங்கள் போட்டி பந்தயங்களை கலந்துக்காதீங்க. இல்லை அப்படின்னா நிறைய விதமான சிக்கலில் மாட்டிக்குவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் சூடு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த படாத பாடுபடுவீங்க. மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் 3வது இடத்துல இந்த காலகட்டத்தில் அமர்றாரு. இதனால் தள்ளி போன திருமண வைபவங்களை சொல்லி வைத்த மாதிரியே கண்டிப்பாக நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் சிறப்பான லாபம் கொடுக்கும். மேலும் குரு பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 11வது வீட்டில் அமர்றாரு. இதனால் மனம் கசிந்து போன உறவுகள் ஒன்று சேர்ப்பார்கள். குழந்தை பாக்கியம் வேண்டி ஏங்கியவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 4வது இடத்துல அமர்றாரு. இதனால் மனம் குளிர பேசி வியாபாரத்தை வெற்றிகரமாக நீங்கள் நடத்தி காட்டுவீங்க. மனதுக்கு பிடித்த நபரிடம் காதலை வெளிப்படுத்துவீங்க. மேலும் சனி பகவான் 8ஆம் வீட்டில் இந்த 7 நாட்களில் அமர்றாரு. இதனால் குதர்க்கமாக பேசி குடும்ப அமைதியை கெடுத்து விடாதீங்க. மனைவியால் வீண் செலவுகள் உங்களுக்கு உண்டாகக்கூடும். மேலும் ராகு பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 9வது வீட்டில் அமர்றாரு. இதனால் தைரியமாக ஆன்லைன் வர்த்தகங்களில் நீங்கள் ஈடுபடலாம். மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 3வது வீட்டில் அமர்றாரு. இதனால் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொள்வது அவசியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் போதுமான அளவு இருக்கக்கூடும். செலவுகளும் அளவாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் சற்று அதிகமாக காணப்படும். இதனால் நீங்கள் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு இருவருமே காணப்படுவீங்க. சிரமமான நேரங்களில் நண்பர்கள் வந்து உங்களுக்கு தானாகவே இந்த காலகட்டத்தில் உதவி செய்வாங்க. பழைய கடன்களை தந்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். மேலும் அரசாங்க காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும். தந்தையோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவுகள் மேம்படும். வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகளால் பொருள் சேர்க்கை உண்டாகவும் அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்கும் என்றாலும் கூட அதனால் நன்மையே மட்டுமே உங்களுக்கு நடக்கும். பணியின் காரணமாக இன்னும் சிலருக்கு தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இணக்கமான சூழ்நிலைகள் உண்டாகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை போலவே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடும். பணியாட்களின் ஒத்துழைப்பு நன்றாகவே உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு திருப்திகரமான வாரமாக இந்த 7 நாள் அமைய போகுது. கணவரின் அன்பும் ஆதரவும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சற்று சோர்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும்.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 27, 29. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6 அப்படின்னு சொல்கிறாங்க. போல கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரையில தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், அஸ்தமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த 7 நாட்களில் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெற்றியை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதை சமாளித்து விடுவீங்க. ஒவ்வொரு காரியத்திலுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு விவகாரத்திலும் எதிர்கொள்ளும் போது மன வலிமை உண்டாகும். தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். ஆசிரியர்களிடம் பாராட்டுகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வெண்ணிற பூவால் அர்ச்சனை செய்யுங்க. வாழ்க்கையில் ஏற்றம் பிறக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைவாங்க. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகும். உறவினர்களோடு கருத்து வேற்றுமை வரக்கூடும். பிள்ளைகளை அவர் போக்கில் விட்டு பிடிப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு வேலையிலுமே ஈடுபட்டாலுமே அதை பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணிச்சல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்களால் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். அவர்களால் லாபமும் அதிகளவில் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும் காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடியவர்களும் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.